Hello friends, welcome to our channel. இன்றைக்கி brass and copper cleaning powder எப்படி ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக சைனா கிளே எடுத்திருக்கேன், சிட்ரிக் ஆசிட், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஓஎஸ் பவுடர், போரக்ஸ், அடுத்து முக்கியமான ஒரு பொருள் ஒயின் ஸ்டோன் பவுடர். ஸோ எல்லாம் எடுத்தாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அசிட்டிக் ஆசிட் அதுவும் எடுத்துக்கலாம். அசிட்டிக் ஆசிட் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்து ஆசிட் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கலர் ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம அதில் சேர்த்துருக்கக்கூடிய எல்லா மெட்டீரியலும் ஒன்றா மிக்ஸ் ஆகுறது மாதிரி நம்ம வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை காய வச்சு பவுடர் பண்ணிக்கிறணும். ஸோ அவ்வளோதான், ப்ராடக்ட் ரெடி ஆகிரும். இந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ், அதாவது இதில் என்னென்ன மெட்டீரியல் எவ்வளோ குவான்டிட்டியில் சேர்த்துருக்கோம், அதோட யூசஸ் என்னென்னு சொல்லிவிட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை வீட்டு யூஸ்க்காக இருக்கட்டும், மினிமம் ஒன் கேஜிலேருந்தே நம்ம கொடுத்து அனுப்பிட்டுருக்கோம். ஸோ தேவைங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய ரா மெட்டீரியல்ஸும் நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்டுக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தேவைங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.